omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் melmaruvathur அன்னை ஆதிபராசக்தியினுடைய பேரருளாலும் இன்று மார்கழி சக்தி திருப்பாவை பதினான்காவது பாடல். கலியுழி தீமையெல்லாம் கடிதகற்ற வந்தாளை, கொடுவினையின் வெம்மையெல்லாம் குளிர்விழியால் தணிப்பாளை, தலைவணங்கி தொழுதிடவே தளிரடிகள் தருவாளை, தெவிட்டாத தீந்தமிழின் சுவையென்ன நின்றாளை, நிலைகுலைந்து தளர்போதில் நீள்கரத்தை தருவாளை, நிலையான பேரின்ப சுவைகாட்டி ஆழ்வாளை, சிலை நிகர்த்த புருவத்தாள் மருவத்தூர் மயிலாளின் செந்தன்மை திறம்பாட வாரேலோர் எம்பாவாய். omsakthi. அன்னை ஆதிபராசக்தி அருள் திரு அடிகளாரூரிலே மேல்மருவத்தூரிலே கருணை மிகுந்த தெய்வமாக இருந்து கொண்டு இந்த உலகத்து மக்களையெல்லாம் காப்பதற்காக வந்த தெய்வத்தை நாம் அவருடைய செந்தன்மையை, அவருடைய பெருமைகளை போற்றி வழிபட இன்றைய நாள் சிறந்த நாள். ஆகையினெல்லாம் பாவையர்களே விரைந்து எழுந்து நீராடி வருவீர். அன்னை ஆதிபராசக்தியின் பெருந்து பெரு அவதாரமாக விளங்குகின்ற திரு அடிகளாருடைய மலர்பாதங்களை தொழ வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று பாவையர்களையெல்லாம் அந்த தோழி அழைக்கின்றாள். இந்த பாடலிலே கலியொழி தீமையெல்லாம் கடிதகற்ற வந்தாளை, கொடுவினையின் வெம்மையெல்லாம் குளிர்விழியால் தணிப்பாளை. மக்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே உள்ளங்களும் உணர்வுகளும் இருப்பதைப் போல அவரவர் விதிகளும் வினைகளும் அமைந்துள்ளன. அவரவர் நிழல் அவரவரை பின்தொடர்ந்து வரும். அதே போல விதியும் அவரவரை பின்தொடர்ந்து வரும். அந்த விதியை போக்கிக் கொள்வதற்காக, வினையை மாற்றிக் கொள்வதற்காக அந்த காலத்தில் வீடுகளையெல்லாம், தன்னுடைய அரச பதவிகளையெல்லாம் துறந்து மனைவி மக்களை பிரிந்து காடுகளுக்கு சென்று ஊன் உறக்கமின்றி இரவு பகலாக தவம் புரிந்தவர்களெல்லாம் உண்டு. அவர்கள் தவம் புரிந்தவர்கள் இன்னும் அதிலே புற்று முளைத்து மரம் முளைத்து மரம் செடி கொடியாகி அப்படியே இன்னும் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அன்னை ஆதிபராசக்தி திரு அடிகளார் உருவிலே அவதாரம் செய்து வீடுகளிலே மனைவி மக்களுடன் வாழ்ந்து கொண்டே எளிய வழிகளை கடைபிடித்து இந்த விதிகளையெல்லாம், இந்த கலியுழி தீமைகளெல்லாம் மாற்றிக்கொள்வதற்கு கருணை செய்திருக்கிறார்கள்.
கொடுவினை என்பது இன்றைக்கு நாம் முற்பிறவியிலே செய்த வினைகள், நம்முடைய ஆணவம், பிறவிதோறும் சேர்த்து கொண்ட கர்ம வினைகள், உயிர் அறிவை மயக்குகின்ற மாயை, இப்படியெல்லாம் நம்முடைய அந்த தீமைகளையெல்லாம் கொடுவினைகளெல்லாம் அன்னை ஆதிபராசக்தி தன்னுடைய குளிர்ச்சியான விழிகளால் காத்தருளுகின்ற தெய்வம். இந்த மனித வாழ்விலே பல்வேறு இந்த கலியுழி தீமைகளெல்லாம் கொடுமையாலெல்லாம் தம்மை சாராதபடி இந்த ஞானிகள் எல்லாம் தியானம் செய்து தவம் செய்து கடவுள் மேல மனம் வைத்து பழைய வினைகளை எல்லாம் போக்கிக் கொண்டார்கள். ஞான நெருப்பால் அந்த பழவினைகளையெல்லாம் சாம்பலாக்கி கொண்டார்கள். அதே போல புதிதாக வினை எதுவும் வராமல் தடுத்து கொண்டார்கள். ஆனால் இன்றைய சராசரி மக்களால் பயன் கருதாது கடமைகளை செய்ய முடியாது. முன்னைய ஊழ்வினைகளின் சுமைகளையும் குறைகளையும் போக்கிக் கொள்ள வேண்டும். புதிதாக பாவினைகளையும் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. அதற்காகத்தான் அன்னை ஆதிபராசக்தி இந்த கொடுவினைகளெல்லாம் தவிர்ப்பதற்காக தொண்டு செய், உன் குடும்பத்தையும் உன்னையும் நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லுகிறாள். தொண்டின் மூலமாக, பல்வேறு விழாக்களில் கலந்து கொள்வதன் மூலமாக, அம்மா அமைத்து கொடுத்துட்ட கொடுத்திருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றங்களிலே கூட்டு வழிபாட்டிலே கலந்து கொள்வதன் மூலமாக இந்த வினைகளையெல்லாம் வேறறுத்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, அன்னை ஆதிபராசக்தியுடைய தளிரடிகளை தொழு தொழுவதன் மூலமாக அந்த கொடுவினையெல்லாம் தீர்த்து கொள்ள முடியும். அன்னை வழங்கியிருக்கின்ற நவராத்திரி பெருவிழாவிலே அகண்ட ஜோதியிலே முக்கூட்டு எண்ணெய் ஊற்றுவதன் மூலமாக, ஆடிப்பூர பெருவிழாவிலே கஞ்சி வார்ப்பதன் மூலமாக, பாலாபிஷேகம் செய்வதன் மூலமாக, அன்னை ஆதிபராசக்தி வழங்கியிருக்கின்ற தைப்பூச இருமுடியின் மூலமாக சக்தி மாலை அணிந்து சக்தி விரதம் இருப்பதன் மூலமாக இந்த கலியுக கலியுழியிலே நாம் பெற்றிருக்கின்ற தீவினைகளெல்லாம் அழிப்பதற்கு, இந்த கொடுவினையின் வெம்மையெல்லாம் தணித்துக் கொள்வதற்கு, இந்த கொடுவினையிலாலே கொடுவினையினாலே நாம் ஏற்படுகிற நமக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை எல்லாம் குறைத்துக் கொள்வதற்கு, துன்பம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்வதற்கான சக்தியை அன்னை ஆதிபராசக்தி அளித்திருக்கிறாள். அப்படிப்பட்ட வழிமுறைகளையெல்லாம் நாம் கடைபிடித்து நம்முடைய தீவினைகளையும் நம்முடைய கொடுவினைகளையும் அந்த வெம்மையினுடைய வெம்மையையும் தணித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு அம்மா பெருங்கருணை செய்து இந்த கலியுகத்துல நமக்கெல்லாம் தெய்வமாக வந்து கருணை செய்திருக்கிறாள்.
இப்படி அம்மா வரவில்லை என்றால் இந்த நம்முடைய தீவினைகளெல்லாம் எப்படி அழிப்பது என்பது நாம் தெரியாமல் நாம் துன்பத்திலே வீழ்ந்து மடிந்து கொண்டிருப்போம். அன்னை ஆதிபராசக்தி அடுத்து அடிகளார் அடிகளார் உருவிலே வந்த கருணை தெய்வம், கொடுவினைகளை தீர்க்க வந்த தெய்வம், தன் கருணை விழிகளால் அந்த பெரிய பெரிய தீவினைகளெல்லாம் அழிக்கின்ற தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வம் நிலை குலைந்து தளர்போதில் நீள்கரத்தை தருகின்ற தெய்வம். நாம் எதுவுமே என்ன செய்வது என்ற தத்தளிக்கும் பொழுது ஓடி வந்து தன்னுடைய திருக்கரங்களை நீட்டி கருணை செய்கின்ற தெய்வம். அமெரிக்காவிலே ஒரு சக்தி அம்மாவுடைய தொண்டர் தன்னுடைய மகளை அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த திருமண தம்பதிகள் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழறாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே அந்த குழந்தைக்கு இருதய நோய். மணத்தம்பதிகளுக்கு ரொம்ப வருத்தம். இப்போதான் கல்யாணம் ஆச்சு, அதுக்காட்டுமே கல்யாண பொண்ணுக்கு இருதய நோய், மூச்சடைப்பு, மூச்சிறைப்பு, இப்படி பல்வேறு தொல்லைகள். அந்த கல்யாண பொண்ணு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுது. மேல்மரு மேல்மருவத்தூரில் அம்மா தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பொண்ணுடைய அம்மா, அம்மா இது மாதிரி எனக்கு இருதய நோயின்னு சொல்லி டாக் டாக்டர் சொல்கிறாங்க, மூச்சிறைக்குது, என்னால் நடக்க முடியல, பேச முடியல, இன்னும் அந்த பொண்ணு அழுகுது. இந்த தொண்டருக்கு ரொம்ப வருத்தம். அம்மா தானே அமெரிக்கா மாப்பிள்ளை இருக்காங்க, நீ கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்லிச்சு. இன்னைக்கு நம்முடைய அந்த பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்த சில நாட்கள்லேயே அந்த பொண்ணுக்கு இப்படிப்பட்ட கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட அழுகுறாங்க. அந்த அமெரிக்காவில் இருக்கிற தம்பதிகள் போய் மருத்துவரை பார்க்குறாங்க, டெஸ்ட்லாம் பண்ணுறாங்க. இதயத்தில் பல்வேறு இளைய இதய ரத்த ஓட்டத்தில் பல்வேறு இடங்களே அடைப்பு இருக்கிறது, அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த சோத டெஸ்டெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே அம்மா கிட்ட வந்து இந்த தொண்டர், அம்மா நீதானே அமெரிக்காவில் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க சொன்ன, இப்போ அந்த பொண்ணு நிம்மதியாக வாழலையே, போய் கல்யாணம் ஆன ஒரு மாதத்துலேயே இப்படி பல் பல்வேறு தொல்லைகள்லாம் கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய மலர் பாதங்களில் விழுந்து வணங்கிய போது அம்மா சொல்லுகிறாள், மகளே, அவளுடைய முன்வினை பயன் அதெல்லாம் இப்போ அவளை வந்து தாக்குகிறது, நான் பார்த்து கொள்கிறேன், நீ கவலைப்படாதே என்று சொல்லி அனுப்புகிறாள். தாய்க்கு தாய் வந்து தன்னுடைய மகளுக்கு போன்ல சொல்றாங்க, அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சு, நீ கவலைப்படாதே என்று சொல்லுகிறாள். அந்த பொண்ணு அழுவுது. மறுநாளும் டெஸ்ட்டுக்கு போகணும். அன்று இரவு கணவனும் மனைவியும் படுத்திருக்கிறாங்க. நள்ளிரவிலே சென்று கனவிலேயே அந்த தொண்டரின் மகளின் மார்பிலே தன்னுடைய திருக்கரத்தை நீட்டி அறுவை சிகிச்சை செய்கிறாள் அடுத்த அடிகளார் அவர்கள். அந்த இடத்திலே கனவிலேயே விரலை நீட்டி மார்பிலே அறுவை சிகிச்சை செய்கிறார். மஞ்சள், குங்குமம், வேப்பிலை, விபூதி எல்லாம் அந்த மார்பின் மேலே அம்மா தெளிக்கிறாள். உடனே அந்த கனவு தெளிந்து அந்த பெண் எழுந்திருந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா கனவுல வந்துட்டாங்க, என் மார்பில் கோடு போட்டாங்க, அந்த இடத்த வேப்பிலை விபூதி குங்குமம் எல்லாம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு துடித்தெழுந்து அழுது எழுந்து கொள்ளுகிறாள். உடனே ரெண்டு பேருக்கும் சந்தோஷமாயிடுச்சு. அம்மா கனவுல வந்துட்டாங்க, கவலை இல்லை, நீ நல்லா ஆயிடும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் படுத்துக்கிறாங்க. காலையில் எழுந்து டெஸ்ட்டுக்கு போகணும். எழுந்து அந்த பாப்பா குளிச்சுட்டு குளிக்கும்பொழுது தன்னுடைய மார்பை பார்க்கிறாள். அங்கே பார்த்தா அறுவை சிகிச்சை செய்த அந்த தழும்புகள்லாம் இருக்கிறது. தன்னுடைய கணவன்கிட்ட காட்டுறாங்க. ரெண்டு பேருக்குமே வேப்பாயிடுது. மறுபடியும் மருத்துவமனைக்கு போகிறாங்க. அந்த டெஸ்ட்லாம் வந்து தொடர்கிறது. தொடர்கின்ற டெஸ்ட் டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கிறது. நேற்று நடைபெற்ற டெஸ்ட்டுக்கும் இன்று நடைபெறுகிற டெஸ்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. டாக்டர்களே வியப்படுகிறது, இது என்ன அதிசயம், நேற்று நிறைய அடைப்புகள்லாம் இருந்து உங்கள் உயிருக்கு ஆபத்தான இல்லை, அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலைகள்லாம் மாறி இன்றைக்கு உன்னுடைய உன்னுடைய இதயம்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆச்சரியப்படுறாங்க. அந்த டெஸ்ட்டுகள்லாம் சோதனைகள்லாம் அம்மா ஒரு நொடியிலே மாற்றி மேல்மருவத்தூரிலிருந்தே தன்னுடைய திருக்கரங்களை நீட்டி நிலைகுலைந்து தளர்போல் நிலைகள் நிலைகுலைந்து தளர்போதில் நீள்கரத்தை தருவாளே. இங்கிருந்து பல்லாயிரக்கணக்கான மைல் தூரத்தில் இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு தன்னுடைய நீள்கரத்தை நீட்டி அந்த குழந்தையுடைய நோயை போக்கிய தெய்வம், கருணை தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். மருத்துவர்களே வியக்கும் அளவுக்கு அந்த குழந்தையினுடைய நோய் கனவிலேயே தீர்க்கப்படுகிறது. தன்னுடைய திருக்கரங்களை கனவிலேயே நீட்டி கருணை செய்கின்ற தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட நீள்கரத்தை நீட்டி கருணை செய்து அந்த குடும்பத்துக்கே பேரின்பத்தை தருகின்ற அந்த கருணை தெய்வத்தினுடைய புகழை பாட வேண்டும். அவருடைய அவளை வணங்கி இந்த மார்கழி மாதத்தில் நாம் எல்லாம் பயனடைய வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று இந்த தோழியர்களையெல்லாம் பாவையர்களையெல்லாம் இந்த தோழி அழைக்கிறாள். omsakthi.